வணக்கம், வாழ்க வளமுடன், வாழ்க நலமுடன். நாம் இப்போ பார்க்குறது ஊமத்தை. இந்த லேசாக வயலட் கலர்லேயே அந்த பூவும் இருக்கும், தண்டு பகுதியும் லேசான கருநீலம் கலந்த மாதிரியும் இருக்கும். இது வந்து அந்த கரு ஊமத்தையினுடைய பலனே கிட்டத்தட்ட கொடுக்கும். இதனை பற்றி அகத்தியர் குணபாடத்தில் கூறப்பட்டிருப்பதாவது: நாய்க்கடியால் வந்து நலிசை ரணமும் போம், வாய்க்குழிப்புண் கட்டிகளும் ஊருங்கான், தீக்குணத்தை சேமத்தில் வைத்த விடமும் தீரும், முத்தோடமரும் ஊமத்தையின் குணத்தை எண் என கூறப்படுகிறது. வெளிப்புற உபயோகமாக பயன்படுத்துவது பாதுகாப்பானது, நல்ல பலனை கொடுக்கக்கூடியது. இதனை பயன்படுத்திய பின் கைகளை நன்கு நல்லா சோப்பு போட்டு கை கழுவிடணும். மூலநோய் உள்ளவங்களுக்கு மூல முளையை அறுக்கக்கூடிய சிறந்த மருந்து இது. இதனுடைய இந்த காய் பகுதியை மேத்தோலை நீக்கிட்டு உள்பகுதியை மட்டும் பசு நெய்யோட சேர்த்து நல்லா மைய நைஸாக அரைச்சி வச்சுக்கிட்டு அதை காய்ச்சி வச்சுக்கிட்டு அதில் கொஞ்சம் எடுத்து மூலம் உள்ள இடத்துல வெளிப்புற பூச்சாக தடவிட்டே வந்தோம்னா மூல முளை அரும், மூல நோய் நீங்கும். மேலும் அந்த மூல நோய் உள்ளவங்க உள்ளுக்கு வந்து சேராங்கோட்டை சார்ந்த லேகியம், நரசிங்க லேகியம்னு இருக்குது, அல்லது சேராங்கோட்டை குழித்தைலன்னு இருக்குது. இதெல்லாம் முறைப்படி உள்ளுக்கு சாப்பிட்டு வந்தோம்னா 48 நாளில் மூல முளை அகலும், மூல நோயிலே காணாமல் போயிடும். எல்லா வகை மூலத்திற்குமே ரொம்ப அற்புதமான நிவாரணத்தை அளிக்கக்கூடிய சிறந்த மூலிகை மருந்து இது. மூட்டு பிடிப்பு, வீக்கம் இதெல்லாம் உள்ளவங்க என்ன பண்ணலாம், இந்த ஊமத்தை இலைகளை நல்லெண்ணெயில் வதக்கி அந்த மூட்டு பிடிப்பு வீக்கம் உள்ள இடத்துல அப்படி கட்டிட்டு வந்தோம்னா அந்த கீழ் பிடிப்பு சரியாகும், வீக்கம் வடியும். இவ்வளவு நன்மை தரக்கூடிய அந்த ஊமத்தை எச்சரிக்கையுடனும் கவனமுடனும் பயன்படுத்தி பலனடைய அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. வாழ்க நலமுடன், வாழ்க வளமுடன்.